அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி. நித்திய ஆனந்தமான நித்யானந்த குருவே போற்றி. குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்தரே போற்றி போற்றி.
வாழணும், அன்போடு வாழணும். எப்படி வாழணும்? உலகத்தில் தாய் தகப்பன் பெற்று போட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அம்மா அப்பா அப்படின்னு பேர். ஆனால் பிள்ளைங்களை பெற்று போடுறோம், அவங்களுக்கு பிள்ளைங்கன்னு பேர். ஆனால் ஒரு திருமணமானால் அதுக்கு ஒரு தனி பேர், துணைவன். அந்த துணைவன் துணைவி, துணைவன் துணைவின்னா என்ன அப்படின்னா, தாய் தகப்பன் சில பருவம் வரைக்கும் தான் கூட வர முடியும். பிள்ளைங்களுடைய பருவம் வரைக்கும் தான் நம்ம கூட இருப்பாங்க. ஆனால் இந்த கணவன் மனைவி, துணைவி துணைவன் என்ற வார்த்தை இருக்குது, அது மரண தருவாய் வரைக்கும் வரணும். அதுதான் கணவன் மனைவி. கணவன் மனைவின்றது ஒரு புனிதமான சொல். அந்த புனிதமான பயணத்தை அது கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் மனைவி மேலே அன்போடு இருக்கணும், கணவன் மேலே மனைவிக்கு அன்போடு இருக்கணும். ரெண்டு பேரும் இருந்து குடும்பம் நடத்தும் போது நீங்கள் அன்பாக இருந்து நடத்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்க அன்பாக வளரும். ஆனால் நீங்கள் அருவருப்பு பண்ணுங்கன்னு சண்டை சச்சரவு போட்டுக்கின்னு ஒருத்தரோட ஒருத்தர் பிரச்சனை பண்ணிக்கணும், விரோதம் பண்ணிக்கணும், பகை பண்ணிக்கணும், பிரிவை உண்டாக்கிக்கணும்னா நாளைக்கு உங்கள் பிள்ளைங்களும் அதே நிலையை கடைபிடிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு தான் சொன்னால் வாழையடி வாழைன்னா நம்ம எப்படி போகிறோமோ அப்படி தான் நமக்கு பின்னாடி வர சந்ததி வரும். அப்போ அந்த சந்ததிக்கு நம்ம வழிகாட்டியாக அமையணும். அமையணும்னா நம்ம அமைதியோடு வாழணும். நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கணும்? அண்ணங்கிட்ட போய் கேட்டு வாழலாம், அப்பா கிட்ட கேட்டு வாழலாம், தம்பிக்கிட்ட கேட்டு வாழலாம்னு வாழவே கூடாது. அந்த வாழ்க்கை பிச்சை எடுத்து வாழற வாழ்க்கை அது. சுயமாக 10 ரூபாய் சம்பாரிச்சேன் இது போதும் எனக்குன்னு வாழணும். அந்த வாழ்க்கையை நீங்கள் கடைப்பிடிக்கும்போது உங்கள் பிள்ளைங்களும் அதே மாதிரி வாழ கற்றுக்கும். யாருக்கிட்டும் கேட்டு வாழாது. எல்லோருமே தன்னுடைய உழைப்பில் வாழணும். ஆனால் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பிரிவாக இருக்கிறோம். இந்த ஆண்களுக்கு குடும்பத்துக்குள்ள பல பிரச்சனைகள் வருது. ஒவ்வொரு ஆணுக்கும் வரும், ஒரு ஒரு பெண்ணுக்கும் வரும்.
அந்த குறிப்பிட்ட காலம் போன உடனே ஆண்களும் ஏதோ மனைவி கிட்ட சண்டை போட்டணும், பிள்ளைங்க கிட்ட சண்டை போட்டணும், பிள்ளைங்க வீட்டில் சேர்க்காத வெளியே வீட்டை விட்டு வெளியேறிடுறாங்க. வெளியேறினா கூட ஏதோ கோயில் குளம் அங்கே இங்கே பிச்சை எடுத்து எப்படியோ சாப்பிட்டு எப்படியோ போகிறாங்க. ஆனால் பெண்களினுடைய நிலை அப்படி இல்லை, ரொம்ப பரிதாபகரமான நிலையாக இருக்குது. ஏன்னா ஆணுனுடைய உடல் அமைப்பு வேறு, பெண்ணுனுடைய உடல் அமைப்பு வேறு. எங்கன்னா ஒரு ஆண் ஒரு பிளாட்பாரத்தில் கூட படுத்து கிடக்கலாம், பெண்கள் அப்படி படுக்க முடியாது. அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த பகை வந்து விரோதம் வந்து வீட்டை விட்டு வெளியே வர நாளில் அநாத ஆசிரமங்களில் போய் எவ்வளோ பிள்ளைங்க இருந்திருப்பாங்க, எவ்வளோ உறவுகள் இருந்திருக்கும், எவ்வளோ சொத்துக்கள் இருந்திருக்கும், எவ்வளோ நினைச்சதெல்லாம் சாதிருப்பாச்சு. ஆனால் இன்றைக்கி யாராவது ஒரு பிடி சோறு கொடுப்பாங்களான்னு இந்த பெண்கள் தவிச்சு நிற்கும்போது ரொம்ப மனவேதனையாகுது. அதை பார்க்கும்போது ஒவ்வொரு ஆசிரமத்தையும் இந்த நிலை எதுக்கு வருது? அதை இருக்கிறவங்களாவது போனவங்க போகட்டும், இருக்கிறவங்களாவது நீங்கள் யோசித்து பார்க்கணும். இது மன தைரியம் இல்லை. வாழும்போது என்ன நினைக்கிறோம், ஐயோ என் புள்ள மாதிரி உலகத்திலே புள்ள இல்லை, என் பொண்ணு மாதிரி உலகத்திலே பொண்ணு இல்லை அப்படின்னு வாழாது. ஆனால் அது குறிப்பிட்ட காலம் அதனுடைய காரியங்கள் முடிஞ்ச உடனே உன்னை ஒதுக்கி விட்டுடுது. அந்த ஒதுக்கி விடும்போது நீ இருந்ததெல்லாம் அதுங்களுக்காக அழிச்சிட்டு உன்னுடைய பாதுகாப்புக்குன்னு நீ எதையுமே வச்சுக்கல. வச்சுக்காத போது நீ தவிக்கும் போது அநாத ஆசிரமம் தான் உனக்கு கை கொடுக்குது. அந்த மாதிரி நிலையை உருவாக்கிக்காதீங்க. பிள்ளைங்களை காப்பாற்றுங்க, பொண்ணுங்களை காப்பாற்றுங்க, எல்லாரையும் காப்பாற்றுங்க. ஆனால் உங்கள் பாதுகாப்பை தேடிக்குங்க, அது ரொம்ப முக்கியம். அதுலேயும் பெண்கள் முக்கியமாக தனக்குன்னுட்டு ஒரு பங்கை எடுத்து வச்சுக்கணும். யாருடைய தயவுலையும் வாழ வேணாம், என்னுடைய உழைப்பில் நான் வாழறேன்ற தைரியத்தோடு வாழுங்க. அந்த தைரியம் எதில் கிடைக்குன்னா யோக பாதையில் மட்டும்தான் கிடைக்கும். அதனால தான் இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் சொல்லிக் கொடுக்குறோம். இதை செய்கிறவங்களுக்கு யாரும் இல்லை, புள்ள இல்லை, புருஷன் இல்லை, பொண்டாட்டி இல்லை, யார் கைவிட்டாலும் கடவுள் கைவிட மாட்டான். ஏன்னா பட்டினத்தார் சொல்லுவார், எத்தனை தாய் வயிற்றுல பிறந்த நான், அப்போ அம்மா ஒன்றும் இல்லை, 1000 அம்மாக்கள். எத்தனை அப்பாக்களுக்கு பிறந்தேன், அப்போ அப்பா ஒருத்தன் இல்லை, எத்தனையோ 1000 அப்பாக்கள். எத்தனை வாட்டி நான் செத்தேன், ஒரு வாட்டி சாகலை, பல கோடி வாட்டி செத்துருக்கிறேன். எத்தனை வாட்டி பிறந்தேன் நான், எத்தனை கோடி வாட்டி பிறந்திருக்கிறேன். ஆனால் இந்த பிறப்பு எனக்கு வேணாம். ஏன்னா ஒரு 100 பேர் இருக்கிறான்னா 10 பேர் நான் திருப்பி திருப்பி பிறக்கணும், இந்த மாதிரி ஆனந்தமான வாழ்க்கை வாழணும்னு நினைப்பான். ஆனால் 90 பேருடைய வாழ்க்கை துன்பத்தில் தான் இருக்குது. இல்லை சில பேர் வந்து வெளியே மனம் விட்டு பேசிடுவாங்க, சில பேர் சொல்ல முடியாத மனசுக்குள்ளே போட்டு புழுங்கிக்கின்னு இருப்பாங்க. இந்த மன தெளிவு வரணும்னா யோக பாதை அவசியம். இது நல்லா இருக்கும்போதே பிடிச்சோம்னா தான் நமக்கு அந்த தைரியம் வரும், துணிச்சல் வரும், கடவுள் மேலே நம்பிக்கை வரும்.
எல்லாரும் உலகமெல்லாம் கைவிட்டா கூட கடவுள் உங்களை கைவிடவே மாட்டான். ஏன்னா உண்மையான தாயும் தகப்பனும் உலகத்தில் இருக்கிற உயிரினத்துக்கு இறைவன் மட்டுமே ஒரே ஒரு தாய் தகப்பன், சக்தியும் சிவமும். மீதி எல்லாம் அந்த இடையில பிறக்கிறோம், இறக்குறோம், தாய் இருக்கிறா, பிள்ளை இருக்கிறான், கணவன் இருக்கிறான், எல்லாரும் சேர்ந்தோம், எல்லாரும் ஒரு டூரிஸ்ட் சென்டர் மாதிரி எல்லாரும் சேர்ந்தோம், எல்லாரும் பிரிய போகிறோம். ஆனால் இறைவனை விட்டு மட்டும் பிரியக்கூடாது. அந்த பிரியாத நிலையை தான் இங்கே சொல்லி கொடுத்துனுக்குறோம். அதை கடைபிடிச்சிங்கன்னா தைரியத்தோடு வாழலாம். எந்த நிலையிலையும் மனக்கலக்கம் இருக்காது. சின்ன சின்ன சந்தோஷத்துக்கும் தலைக்கால் தெரியாத ஆட மாட்டோம். சின்ன சின்ன துக்கத்துக்கும் நீ விழுந்துட்டு எழுந்துக்காது இருக்க மாட்டோம். எதுலேயும் ஒரு துணிவோடு நிற்போம். யார் கைவிட்டாலும் என்னை கடவுள் காப்பாற்றுவோன்ற நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கைக்காக தான் இவ்வளவும் பேசுகிறோம். இதை செய்து நீங்கள் நல்லா கடைப்பிடிப்பீங்கன்னு நம்புகிறேன் நான். அதை எல்லாரும் சீரான முறையில் பயணம் பண்ணுங்க. அந்த பயணம் உங்கள் வாழ்க்கைக்கு உதவும்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி தாலுக்கா கொங்குணாபுரத்தில் இருந்து வந்திருக்கிறேன். வந்து ஐயாவை பார்த்த உடனே நம்ம மனசு ஒரு நிம்மதி கிடச்சிது. எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு சிவன் மேலே ஒரு சின்ன இது மாதிரி ஒரு ஸ்லோகம் பாடுவேன். அதுக்கு விளக்கம் கேட்கணுன்னு ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே நினச்சேன். இப்போ அதை கேட்கறதுக்கு இறைவன் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்ட இன்னைக்கு எடுத்த பாடத்துக்கு உண்டான இதை இனி எஞ்சி இருக்குங்காலங்களில் முழுசாக அதை கடைப்பிடிச்சி செய்யணும். இறை அருள் பரிபூர்ணமாக இருக்கணும், குரு அருள் பரிபூர்ணமாக இருக்கணும்னு வேண்டி அந்த சுலோகத்தை சொல்லி ஐயா கிட்ட கேட்டுக்கலான் இருக்கிறேன். அது மக்களும் தெரிஞ்சுக்கிட்டோம். காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார்தம் நன்னெறி உய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதம் நாமம் நமச்சிவாயவே. இது கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 25 ஆண்டு காலமாக தெரியும். சாமின்னு கும்பிடாத காலத்திலேயே தெரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் அது பிறர் பாட கேட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஐயா கிட்ட அதுக்கு அன்போடு விளக்கம் கேட்டுக்கிறேன்.
நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தாழ்வாழ்க. இது திருவாசகம். நமச்சிவாயா அப்படின்னா நான்னா மண், மான்னா தண்ணி, சீனா நெருப்பு, யானா காற்று, வானா காற்று, யானா ஆகாயம். இந்த 5 பஞ்சபூதமாக இருக்கிற இந்த உடலில் தான் நாதன்ற இறைவன் வாழ்ந்துன்னுக்கிறான். அந்த நாதனை எப்படி வளர்க்கணும், எப்படி வழிபடணும் அப்படின்னா, கோயிலில் போய் சிவசிவா நமச்சிவாயா அப்படின்னா வராது. அப்போது நாதனை காதலிக்கணும்.
அந்த காதல் எங்கே கொள்ளணும் அப்படின்னா, நாதனாக இருக்கப்பட்ட உனக்குள்ளவே ஓசையாக இருக்கிறான் இறைவன். அந்த ஓசையாக இருக்கப்பட்ட இறைவனை நீயே உனக்குள்ளவே காதலிக்கணும். அதனால் சொன்னான், காதலித்து கசிந்து கண்ணீர் மல்கின்னு ஓதுவார். இதை யார் சொல்கிறானோ அவன் உயரத்துக்கு வருவான்டா
சிவ சிவ.
அப்படின்னு. அதனால் அப்படிப்பட்ட நமச்சிவாய மந்திரம் இருக்குது, அது சாதாரண மந்திரம் இல்லை. யார் ஒருத்தன் நமச்சிவாயா நமச்சிவாயான்னு ஒரு 108 தடவை காலையில் அவன் தூங்கி எழுந்த உடனே அவன் சொல்கிறானோ, அவனுக்கு ஒரு கடவுள் பாதை தெரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா நமச்சிவாயம்ன்றது 5 பஞ்சபூதங்களும் உள்ளடங்கினது. 5 பஞ்சபூதத்தையும் படைச்சி 5 பஞ்சபூதத்தையும் ஆளக்கூடியவன் நாதன். நாதன்னா ஓசை. ஓசையும் ஒளியுமா சக்தியும் சிவமுமா இருந்து உலகத்தை இயக்குறான். உடல் இல்லாத உயிர் எங்காது. நான் நிறைய மதத்தில் ஒரு கடவுளை ஒரு கடவுளை நான் அறியாமையில் சொல்லின்னு இருக்கிற விஷயம். ஒரு பொருள் எப்பவுமே இயக்கம் பண்ணாது, இரு பொருள் சேர்ந்தால் தான் இயக்கம். உடலும் உயிரும் சேர்ந்தால் தான் இயக்கம். உடல் மட்டும் இருந்தால் இயங்காது, உயிர் மட்டும் இருந்தால் இயங்காது. அதே மாதிரி ஒரு ஆண் தனித்து இருந்தான்னா அவனுக்கு குடும்பம் கிடையாது. ஒரு பெண்ணை இணைக்கும் போது தான் குடும்பம். அது மாதிரி இரு பொருள் சேர்ந்தது தான். அப்படி உலகமும் இரவும் பகலும் இன்பம் துன்பம் நன்மை தீமை சக்தி சிவம், இத்தனைக்கும் அடிப்படையான ஒரு வார்த்தை எதுனா நமச்சிவாயான்ற மந்திரம்.